யோவான் ஸ்நானன் யூதேயாவின் வனாந்தரத்தில் மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ணும்படிக்கு அவருக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள் என்று வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம். ஏசாயா தீர்க்கதரிசனால் சொல்லப்பட்டவர் இவரே. இவருடைய உடை ஒட்டகமயிரினால் உண்டாக்கப்பட்டது. இவருடைய ஆகாரம் வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனுமாய் இருந்தது. எருசலேம் நகரத்தார், யூதேயா தேசத்தார், யோர்தானுக்கு அடுத்த மக்கள் யாவரும் அவரிடத்தில் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியினால் யோவான் ஸ்நானனால் ஞானஸ்தானம் பெற்றார்கள். அநேகர் ஞானஸ்தானம் பெறும்படி வருகிறதைக் கண்ட யோவான், விரியன் பாம்பு குட்டிகளே, வருங்கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்? மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். இப்பொழுது கோடாரியானது மரங்களின் வேரருகே வைக்கப்பட்டிருக்கிறது. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும். மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறேன். எனக்கு பின் வருகிறவர் வல்லவராயிருக்கிறார். அவருடைய பாதரட்சையை சுமப்பதற்கும் நான் பாத்திரன் அல்ல. அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார். இதோ தூற்றுக்குடை அவர் கையில் இருக்கிறது. களத்தை நன்றாய் விலக்கி தமது கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பார். பதரையோ அவியாத அக்கினியிலே சுட்டெரிப்பார் என்று பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். யோவான் ஞானஸ்தானம் பெறும்படி வருகிற இயேசுவை கண்டார். இயேசு யோவானிடத்தில் ஞானஸ்தானம் பெறும்படியாக கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அருகே யோவானிடத்தில் வந்தார். யோவான் அவருக்கு தடையாக, நான் உம்மாலே ஞானஸ்தானம் பெற வேண்டியதாயிருக்க நீர் என்னிடத்தில் வரலாமா என்று கேட்கிறார். இயேசு அவனுக்கு பிரதியுத்தமாக, இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்றார். அப்பொழுது அவருக்கு இடங்கொடுத்தான். இயேசு யோவானால் ஞானஸ்தானம் பெற்றார். இயேசு ஞானஸ்தானம் பெற்று கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. தேவ ஆவி புறாவைப் போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது.